ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரொம்பவே சுவையான கேழ்வரகு புட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு நான் ரெண்டு உழக்கு கேழ்வரகு மாவு எடுத்திருக்கேன். கப் அளவாகவும் அளந்துக்கலாம். இந்த மாவு ஒரு நானூறு கிராம் வரும். ஆறு பேர் வரை சாப்பிடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். இந்த மாவு பிசைகிறதுக்கு சுடு தண்ணிலாம் தேவையில்லை, நார்மல் பச்சை தண்ணியே போதும். நாம் தண்ணி சேர்த்து பிசையும் போது மாவு சின்ன சின்ன கட்டியாக ஃபார்ம் ஆகும். அது எல்லாத்தையும் நல்லா உடச்சி விட்டுட்டு பிசைஞ்சுக்கணும். நிறையா தண்ணி சேர்த்துடாத, மாவு ஈரமாகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டா போதும். அப்போ தான் புட்டு நல்லா வரும். நம்ம மாவை கையால் எடுத்து சிமிட்டி பார்த்தோன்னா தண்ணி சேர்த்த தடமே தெரியாத மாவு ஒன்று ஒன்றா நல்லா உதிரி உதிரியாக வரணும். அந்த அளவுக்கு மட்டும் நல்லா தண்ணி சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. நம்ம என்ன தான் மாவை நல்லா பிசைஞ்சாலும் அங்கங்கே சின்ன கட்டி இருக்கும். அதை வந்து இந்த மாதிரி ஜல்லாடையை வச்சு மாவை சலிச்சு எடுத்துக்கலாம். தண்ணி சேர்த்துருக்கிறதால மாவு சலிக்க வருமான்னு டவுட்லாம் வேணாங்க, நல்லாவே சலிக்க வரும். பாருங்கள், மாவு ஒன்று ஒன்றா நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் மாவை ரெடி பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லா புட்டு கிடைக்கும். அடுத்து இதை இட்லி பாத்திரத்துக்கு மாற்றி வேக வச்சுக்கலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து தண்ணி கொதி வந்ததும் இட்லி தட்டை வச்சுட்டு அது மேலே ஒரு இட்லி துணியை போட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த புட்டு மாவை சேர்த்துக்கலாம். இப்போது இந்த மாவு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நாலு பக்கமும் துணியை க்ளோஸ் பண்ணிவிட்டு இட்லி தட்டை போட்டு மூடிக்கலாம். இதை ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வேக வச்சா போதும், நல்லா வெந்துடும். ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேயே மாவு நல்லா வெந்து வாசனை வரும். அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். இன்னும் கூட ஒரு அஞ்சு நிமிஷம் சேர்த்து ஒரு இருபது நிமிஷமாக வேக வச்சு திறந்து பார்த்தோன்னா நல்லா வெந்திருக்கும். இது நல்லா வேகட்டும். அடுத்து புட்டில் சேர்க்கறதுக்காக ஒரு முந்நூறு கிராம் வெல்லம் பொடிச்சு வச்சுருக்கேன். நல்லா திருகல் மனையில் போட்டு வெல்லத்தை திருகி வச்சுருக்கேன். ஒரு நூறு கிராம் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்து நல்லா வறுத்துட்டு தோல் நீக்கி எடுத்திருக்கேன். அதே அளவுக்கு வறுத்த எள்ளு எடுத்திருக்கேன். அடுத்து புட்டில் சேர்க்கறதுக்கு ஒரு மூணு ஏலக்காய், ஒரு மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். இப்போது இது எல்லாத்தையும் புட்டு வேகிற இந்த டைமில் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த வேர்க்கடலையும் எள்ளையும் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. நம்ம வேர்க்கடலையும் எள்ளையும் சேர்க்கறதால புட்டுக்கு நல்ல வாசனையை கொடுக்கும், உடம்புக்கு சத்தும் கூட. அடுத்து ஏலக்காய் தேங்காய் கலவையை மிக்சி ஜார்லேயே அரைச்சிக்கிட்டேன். இப்போ நம்ம புட்டு வேக வச்சு இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம திறந்து பார்த்துக்கலாம். இப்படி கையில் எடுத்து பார்த்தா நல்லா வெந்திருக்கும். இதை சூடாக இருக்கும்போதே ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி துணியில் இருக்கிறதையும் நல்லா உதறி தட்டி விட்டு எடுத்துக்கலாம். சூட்டோடு நம்ம எடுத்தாதான் துணியில் ஒட்டாமல் வரும். இல்லைன்னா கொஞ்சம் நேரம் கழித்து எடுத்தோன்னா துணியோட செட் ஆகிடும். இப்போ இதை நல்லா சூட்டோடையே ஒன்று ஒன்றா உதிரி உதிரியாக உடச்சி விட்டுக்கலாம். கொஞ்சம் சூடாக ஆறிட்டா கூட கட்டிப்பட்டுடும்.
இப்போது இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க கலவை எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு சுவைக்கு தகுந்த மாதிரி இனிப்பு சேர்த்துக்கோங்க. நான் நானூறு கிராம் ராகி மாவு, நூறு கிராம் எள்ளு, நூறு கிராம் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு முந்நூறு கிராம் வெல்லம் சேர்த்துருக்கேன். உங்கள் சுவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இனிப்பை கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. ராகி புட்டை பொறுத்த வரைக்கும் வெல்லம் சேர்த்தாதான் அதோட சுவை நல்லா இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் சர்க்கரை சேர்க்காம வெல்லமே சேர்த்துக்கோங்க. இது மாதிரி எள்ளு, வேர்க்கடலை, தேங்காய் திருகல், ஏலக்காய், வெல்லம் எல்லாம் சேர்க்கும்போது puttu நல்லா மணமாகவும் இருக்கும், சாப்பிடையும் டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்கும். வாரத்துக்கு ஒரு ரெண்டு தடவை கேழ்வரகு மாவில் புட்டோ களியோ இல்லை கூழோ ஏதாவது தோசையோ இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டோன்னா நம்ம கால்சியம் பற்றாக்குறை, இரும்பு சத்து பற்றாக்குறை இந்த மாதிரி பிரச்சனை எதுவுமே வராது. இந்த ஹெல்த்தியான கேழ்வரகு புட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பாரதி ஹோம் ஃபுட்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.